சோ ஊரார் பார்த்த கோலம், உடையவன் பார்க்காத கோலம். இதே பார்க்கலாம் தினம் நான் எழுதுவேன். உங்களுக்கு எப்ப பதில் கிடைச்சாலும் என்ன வந்து நீங்க பார்க்கலாம். பட்டுமா? See you.
பாரிஜாதம், எங்க அப்பா எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
அப்போ நம்ம விஷயத்த உங்க அப்பா கிட்ட சொல்லையா?
ஐயோ, அதெல்லாம் என்னால முடியாது. எங்க அப்பா என் தோலை உரிச்சிடுவாரு.
அப்ப நம்ம காதல்?
நீ ஏதாச்சும் ஸ்டெப் எடுத்தாதான் நடக்கும், இல்லைன்னா அம்பேல். எங்க அப்பா தான் எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னேன்ல. இதோ பார், உங்க வீட்டுல பெரியவங்க யாருகிட்டயாவது நம்ம காதலை பத்தி சொல்லி அவங்களா என் வீட்டுக்கு வர.